அண்ணா, ஒரு நிமிஷம். அப்படியே இருங்கண்ணா, அப்படியே இருங்கண்ணா. அண்ணா, இங்க பாருங்க. ஐயா, ஐயா, இங்க பாருங்க.
புதுச்சேரியில் 5 தொகுதிகளில் 3ஆம் கட்ட திமுக உறுப்பினர் சேர்க்கை முகாம் அமைப்பாளர் இரா. சிவா முன்னிலையில் எஸ். ஜெகத்ரட்சகன் எம்.பி. தொடங்கி வைத்தார். ஒரு சிறப்பு பார்வை. திமுக கழக தலைவர், தமிழ்நாடு திராவிட மாடல் அரசின் முதல்வர் தளபதி அவர்கள் ஒன்றிய பாரதிய ஜனதா அரசின் பாசிச ஆதிக்கத்திலிருந்தும், இதற்கு துணை நிற்கும் புதுச்சேரி பா.ஜ.க. கூட்டணி அரசிடமிருந்து மாநிலத்தை மீட்டு, புதுச்சேரியின் மண் மொழி மானம் காக்க திமுக கழகத்தின் சார்பில் உடன்பிறப்பே வா பரப்புரையை முன்னெடுக்க ஆணையிட்டுள்ளார். புதுச்சேரி மாநிலத்தில் உள்ள 30 சட்டமன்ற தொகுதிகளில் உள்ள அனைத்து வாக்குச்சாவடிகளிலும் வீடு வீடாக சென்று மக்களை சந்தித்து பாசிச பாஜக கூட்டணி ஆட்சியின் அவலங்களை எடுத்து சொல்லி, ஒவ்வொரு வாக்குச்சாவடியிலும் குறைந்தபட்சம் 30% வாக்குகளை கழக உறுப்பினர்களாக சேர்க்க வேண்டும் என்ற இலக்கும் நிர்ணயிக்கப்பட்டு, தலைமை கழகத்தால் ஒருங்கிணைப்பாளராக நியமிக்கப்பட்டுள்ள திமுக கொள்கை பரப்பு செயலாளர் எஸ். ஜெகத்ரட்சகன் எம்.பி. அவர்கள் ஏற்கனவே முத்தியால்பேட்டை, உப்பளம், முதலியார்பேட்டை, நெல்லித்தோப்பு, உருளையன்பேட்டை, ஊசுடு, இந்திரா நகர், கதிர்காமம், தட்டாஞ்சாவடி, லாஸ்பேட்டை, காலாப்பட்டு, காமராஜர் நகர், ராஜ்பவன் ஆகிய 13 தொகுதிகளில் உறுப்பினர் சேர்க்கையை 2 கட்டமாக தொடங்கியுள்ளார். மூன்றாம் கட்டமாக இன்று காலை 9 மணி அளவில் அரியாங்குப்பம் தொகுதி பழைய அரியாங்குப்பம் ரோடு, வீராம்பட்டினம் ரோடு சந்திப்பில் இருந்து திமுக உறுப்பினர் சேர்க்கை தொடங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் மாநில அமைப்பாளர் இரா. சிவா முன்னிலையில் நடைபெற்ற முகாமில் கழக கொள்கை பரப்பு செயலாளர் எஸ். ஜெகத்ரட்சகன் எம்.பி. அவர்கள் கலந்து கொண்டு வீடு வீடாக சென்று திமுக உறுப்பினர் படிவம் கொடுத்து உறுப்பினர் சேர்க்கையை தொடங்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து மணவெளி தொகுதி பூரணாங்குப்பம் கிராமத்திலும், ஏம்பலம் தொகுதி கரிக்கலாம்பாக்கத்திலும், பாகூர் தொகுதிக்குட்பட்ட மதிகிருஷ்ணாபுரம், பாகூர், குருவிநத்தம் ஆகிய கிராமங்களில் உறுப்பினர் சேர்க்கை தொடங்கி வைக்கப்பட்டது. இம்முகாமிற்கு அவைத்தலைவர் எஸ்.பி. சிவகுமார், தலைமை செயற்குழு உறுப்பினர் சி.பி. திருநாவுக்கரசு, மாநில துணை அமைப்பாளர் we. Anibal Kennedy MLA, பொருளாளர் ரா. செந்தில்குமார் எம்எல்ஏ, மாநில இளைஞரணி அமைப்பாளர் எல். சம்பத் எம்எல்ஏ ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இம்முகாமிற்கான ஏற்பாடுகளை அரியாங்குப்பம் தொகுதியில் பொதுக்குழு உறுப்பினர்கள் சக்திவேல், வேலன், கோபாலகிருஷ்ணன், தொகுதி செயலாளர் சீதாராமன், மணவெளி தொகுதியில் பொதுக்குழு உறுப்பினர் சண்முகம், தொகுதி செயலாளர் ராஜாராமன், ஏம்பலத்தில் தொகுதி செயலாளர் ரவிச்சந்திரன், பலராமன், பாகூரில் மாநில பொருளாளர் ரா. செந்தில்குமார் எம்எல்ஏ மற்றும் தொகுதி செயலாளர் பாண்டு ஹரிகிருஷ்ணன் ஆகியோர் செய்திருந்தனர்.
மேலும் இந்த நிகழ்ச்சியில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் பூ மூர்த்தி, நந்தா சரவணன், மாநில துணை அமைப்பாளர்கள் ஏ.கே. குமார், ஆ. தைரியநாதன், தலைமை செயற்குழு உறுப்பினர்கள் KMP Lokaiyan, JVS Arumugam, ப. காந்தி, டி. அருட்செல்வி, பொதுக்குழு உறுப்பினர்கள் சி. கோபால், வே. கார்த்திகேயன், வே. ராமசாமி, செல்வநாதன், தங்கவேல், வேலவன், தர்மராஜன், கோகுல், ரவீந்திரன், செந்தில்வேலன், டாக்டர் க. மாயகிருஷ்ணன், KP Ilamparithi, Palani, Prabhakaran, S S. Senthilkumar, வே. மாறன், எஸ். அமுதாகுமார், நர்கீஸ், தட்டாஞ்சாவடி தொகுதி பொறுப்பாளர் டாக்டர் நிதிஷ், இந்திரா நகர் தொகுதி பொறுப்பாளர் பசிபிக் சங்கர், தொகுதி செயலாளர்கள் MR. Dravidamani, Sakthivel, Natarajan, Sowrirajan, Manikandan, Sakthivel, Thiagarajan, Sivakumar, Arumugam, Vadivel, மோகன், செல்வ பார்த்திபன், இளஞ்செழிய பாண்டியன், கலிய கார்த்திகேயன், ராதாகிருஷ்ணன், கலைவாணன், சக்திவேல், சத்தியவேலு, அணிகளின் அமைப்பாளர்கள் மாணவர் அணி மணிமாறன், இலக்கிய அணி சீனு மோகன்தாஸ், தொமுச அண்ணா அடைக்கலம், வழக்கறிஞர் அணி பரிமளம், தகவல் தொழில்நுட்ப அணி தாமோ தமிழரசன், மகளிர் அணி காயத்ரி ஸ்ரீகாந்த், மகளிர் தொண்டர் அணி சுமதி, தொண்டர் அணி வீரன் என்கிற வீரையன், விவசாய அணி குலசேகரன், வர்த்தகர் அணி ரமணன், மீனவர் அணி கோதண்டபாணி, ஆதி திராவிடர் நலக்குழு ஆறுமுகம், கலை இலக்கிய பகுத்தறிவு பேரவை சங்கர் என்கிற சிவசங்கரன், பொறியாளர் அணி அருண்குமார், நெசவாளர் அணி செந்தில் முருகன், விளையாட்டு மேம்பாட்டு அணி ரவிச்சந்திரன், அமைப்பு சாரா ஓட்டுநர் அணி மதிமாறன், சிறுபான்மையினர் நல உரிமை பிரிவு முகமது ஹாலித், மருத்துவர் அணி ஆனந்த் ஆரோக்கியராஜ், சுற்றுச்சூழல் அணி முகிலன் மற்றும் அணிகளின் தலைவர்கள், துணைத் தலைவர்கள், துணை அமைப்பாளர்கள் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர். நடைபெற்ற இந்த நிகழ்ச்சி குறித்து ஒரு சிறப்பு தொகுப்பை இனி காண்போம். நன்றி. மக்கள் மொழி செய்திகளுக்காக சரவணன், புதுச்சேரி.
கொஞ்சம் பேர் இருக்கீங்களா? சும்மா தானே.